ஏய் கையறாடி.
வேலூர் மாவட்டத்தில் அரசின் சேவைகளை மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கே கொண்டு வழங்க வேண்டும் என்ற அரசினுடைய சிறப்பு திட்டமாகிய உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் நாளை முதல் 211 முகாம்கள் நடைபெற இருக்கிறது.
அந்த அக்கா நோண்டின்னு சொல்லினே இருக்குது.
ஊரக பகுதிகளில் 141 முகாம்களும் நகர்ப்புற பகுதிகளில் 70 முகாம்கள் என 211 முகாம்கள் நாளை முதல் செப்டம்பர் 30 வரை நடைபெற இருக்கிறது. இந்த முகாம்களில் கலைஞர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்களும் அங்கேயே பூர்த்தி செய்து விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்யப்படும். மேலும் இந்த முகாம்கள் நல்லபடியாக நடத்துவதற்கான அனைத்து வசதிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வாரம் முகாம் நடைபெற இருக்கும் பகுதிகளில் சென்ற வாரமே தன்னார்வலர்கள் மாவட்டம் முழுக்க 1475 தன்னார்வலர்களும் அவர்களுக்கு சூப்பர்வைசர்கள் 276 பேரும் நேரில் சென்று வீடு வீடாக இந்த முகாமுக்குரிய விண்ணப்பங்களையும் கையேடினையும் மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் நடைபெற இருக்கிற முகாம்கள் குறித்த செய்தியை எந்த பகுதிகளில் எந்த இடத்தில் முகாம் நடைபெற இருக்கிறது என்ற செய்தியை நாங்கள் வழங்க இருக்கிறோம். அனைத்து பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களும் இந்த செய்தியை பத்திரிகையிலே வெளியிட்டு இந்த முகாம்கள் குறித்த தகவல்கள் மக்களுக்கு சென்றடைய நீங்களும் முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். முகாமினுடைய நேரம் காலை 10 மணி முதல் 3 மணி வரை. கடைசி விண்ணப்பதாரர் மனுதாரர் இருக்கிற வரை முகாம் தொடர்ந்து நடைபெறும். அனைத்து இது போக இந்த முகாமில் மருத்துவ முகாமும் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
நாளைக்கு எங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க?
நாளைக்கு 7 முகாம்கள் மாவட்டம் முழுக்க நாளைக்கு 7 முகாம் நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொன்னையிலே காட்பாடி ஊரக பகுதியில் பொன்னையில முதல் முகாமை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். மாவட்டம் முழுக்க 7 முகாம் நாளை நடைபெற இருக்கிறது.
நம்ம இந்த கலைஞர் உரிமை தொகை அப்ளிகேஷன்ஸ் வந்து இந்த கேம்ப்ல தான் கொடுக்கணுங்களா?
ஆமா, ஆமா. இந்த கேம்ப்ல ஒவ்வொரு கேம்ப்லையும் 5 கவுண்டர், 4லிருந்து 5 கவுண்டர் செப்பரேட்டா மகளிர் உரிமை தொகைக்காக நாங்கள் போட்டிருக்கிறோம்.
இங்கே கொடுத்தா
அதுல தன்னார்வலர்கள் அங்கே இருப்பாங்க. அங்கே அவங்க விண்ணப்பம் பெற்று மனுதாரருடைய டீட்டெயில்ஸை வாங்கி அவங்களே ஃபில் பண்ணி உடனடியாக கம்ப்யூட்டர்ல போர்ட்டல்ல பதிவு செய்வாங்க.
இல்லை, வேற எப்பவும் அப்ளை பண்ண முடியாது, வேற எங்கேயும் அப்ளை பண்ண முடியாது, இங்கே தான் அப்ளை பண்ணணும்.
ஆமா.
ஓகே.
இதுக்கு ஏதாவது விதிமுறை உண்டா மேடம்? கலைஞர் உரிமை தொகைக்கான விதிமுறைகள் அது ஏதாவது கொடுத்துருக்கீங்களா மேடம்?
என்னென்ன எடுத்துட்டு வரணுன்ட்டு.
இல்ல இல்ல மேடம், யார் யாருக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி.
என்ன இல்ல, ஆல்ரெடி இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம்.
ஆ.
யாரு அதாவது 21 வயது நிரம்பிய மகளிராக இருக்க வேண்டும். குடும்பத்தில் வந்து வேறு யாரும் குடும்பத்தில் எவரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுபவராக இருக்கக்கூடாது. அந்த ஃபேமிலியில் வேற யாரும் இருக்கக்கூடாது. 2.5 லட்சம் வருமானத்து அவங்களுக்கு இருக்கணும். 5 ஏக்கருக்கு குறைவாக நஞ்சை நிலமும் 10 ஏக்கருக்கு குறைவாக புஞ்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள். அப்புறம் 3600 யூனிட் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள் வந்து எலிஜிபிள் சொல்கிறார்.
ஓகே.
இப்போ ஆல்ரெடி எவ்வளோ பேர் வாங்கிட்டு இருக்காங்க நம்ம மாவட்டத்தில் இப்போ?
நம்ம மாவட்டத்தில் வந்து ஒரு நம்முடைய மாவட்டத்தில்
ஐயோ,
இப்போ வாங்கி தற்போது வரை 1,94,975 மகளிர் உரிமை தொகை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ப்ரெஸ் மீட் போயிடுச்சு.
போன முறை எவ்வளோ விண்ணப்பங்கள் பெறப்பட்டது, அதில் எவ்வளோ ரிஜெக்ட் பண்ணீங்க? அவங்க மறுபடியும் மனு செய்யலாம்னு சொன்னாங்க, எவ்வளோ பேர் பண்ணாங்க அதில்?
இது வரைக்கும் இல்லை. அதாவது அவர் கேட்கறது மொத்த விண்ணப்பங்கள் எவ்வளோன்னு கேட்கிறாரு.
சார், போன முறை மொத்தம் எவ்வளோ விண்ணப்பங்கள் வந்தது, அதில் நம்ம எவ்வளோ செலக்ட் பண்ணோம், மீதி இருந்தவங்க மறுபடியும் விண்ணப்பிக்கலாம்னு சொன்னாங்க, எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சாங்க?
அப்ளிகேஷன் வந்து அப்பீல் பண்ணாங்க. ஏற்கனவே வந்து நின்று போய் அப்பீல் பண்ணவங்க
அப்பீல் பண்ணவங்க
ஒரு 13,000 அப்பீல் மனுக்கள் வந்து நம்ம கிட்ட பெறப்பட்டது.
அது மட்டும்
அவற்றினுடைய எலிஜிபிலிட்டியை பார்த்துட்டு அதில் ரிப்போர்ட் அனுப்பிச்சாச்சு.
என்கொயரி பண்ணி அவங்க ரிப்போர்ட் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த இதில் பண்ணும்போது
அதுலேயும் விரைவில் ஆர்டர்ஸ் போடுவாங்க. இந்த இது கொடுக்கும் பொழுது அதையும் சேர்த்து கொடுப்பாங்க.
இந்த 13,000 பெண்டிங் இருக்குது போன முறை.
ஆமாம்,
இந்த இப்போ கேம்ப்ல கொடுக்கறது எப்போ கிடைக்கும் மேடம்?
45 நாட்களுக்குள் இந்த கேம்ப்ல கொடுக்குற எல்லா பெட்டிஷனுக்கும் நாம தீர்வு காணணும், இன்க்ளூடிங்.
கலைஞர் உரிமை தொகை.
இந்த முகாமில் பதிவு பண்ண தவற விட்டவங்க வேற முகாமில் பதிவு பண்ணிக்கலாமா? பக்கத்தில் ஏரியா நடக்கல பதிவு பண்ண மறுநாள் முகாமில் பதிவு பண்ணிக்கலாம்.
உங்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி கேம்ப்லாம் நடத்திட்டு இருக்கீங்க. அதுக்கு இதுக்கு என்ன மேடம் வித்தியாசம்?
ஆமாம், அது ஆமாம், இது வந்து அதாவது முதல் கட்டமாக நம்ம வந்து நகர்ப்புற பகுதிகளில் சென்ற ஆண்டு முகாம்கள் நடத்தினோம்.
Okay okay
அதுக்கப்புறம் ஊரக பகுதிகளில் முகாம் நடத்தினோம்.
okay
இப்போ வந்து ஒரே நேரத்தில் ஒரு 3 மாத காலகட்டத்திற்குள் நகர்ப்புறம் அப்புறம் ஊரக பகுதி ரெண்டுமே சைமல்டேனியஸாக நடத்திட்டு இருக்கோம்.
okay okay.
அந்த 13 துறைகளுடைய 43 சேவை நகர்ப்புறத்திலும், கிராமப்புறத்தில் 15 துறைகளுடைய 46 வகையான அரசினுடைய சேவைகள் மக்களுடைய அன்றாட வாழ்வுக்கு பயன்படக்கூடிய விஷயங்களை இந்த முகாமில் நாம் அவங்களுடைய குறைகள் நேரடியாக தீர்க்கும் வகையில் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
So overall நம்ம நிறைய கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்களும் ஒரு மந்த்லி ஒன்ஸ் கேம்ப்க்கெல்லாம் போகிறீங்க.
ஆமாம்
அது இல்லாமல் மற்ற ஸ்கீம்ஸ்லேயும் போயிட்டுருக்கீங்க.
ஆமாம்.
டோட்டலாக எவ்வளோ பெட்டிஷன்ஸ் வந்து நம்ம ரிசீவ் பண்ணியிருப்போம், எவ்வளோ பெனிஃபிஷியர்ஸ் அது இதில் இருப்பாங்க, நம்ம பட்டா கேட்டிருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது அதில் எதுனா இருக்குங்களா தெளிவாக?
இல்லை, நம்ம அதாவது அந்த அந்த மனுக்களும் வந்து நீங்கள் நம்ம ரெகுலராக சிஎம் செல்லில் கொடுக்குற பெட்டிஷனாக இருந்தாலும் நம்முடைய திங்கட்கிழமை நடக்கிற ஜிடிபியில் கொடுக்குற பெட்டிஷன் எல்லாமே இப்போ ஒரே போர்ட்டலில் என்ட்ரி ஆகி அந்த போர்ட்டலில் உள்ள பெட்டிஷனை நாம் 45 நாட்களுக்குள் அவங்களுடைய இதை டிஸ்போசல் பண்ணணும்.
ஆ. ஓகே. ம். ஓகே.
அது வந்து தொடர்ந்து கவர்மெண்ட்லேருந்து ரிவ்யூ பண்ணுறாங்க, நாங்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த முகாம்களில் நமக்கு சென்ற ஆண்டுகளில் நடந்த நகர்ப்புறத்தில் நடந்த இந்த முகாம்களில் கிட்டத்தட்ட 33,000 மனுக்களும் கிராமப்புறங்களில் ஒரு 45,000 மனுக்கள் வந்து ரஃபாக தான் சொல்கிறேன் பெறப்பட்டுள்ளது.
ம். ஓகே ஓகே. ம்.
அவற்றையும் நாங்கள் வந்து குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் வந்து அந்த மனுதாரருக்கு அவங்களுடைய கோரிக்கையை பூர்த்தி செய்து
இல்லை, அது கிளாஸிஃபிகேஷன்ஸ் எதுனா இருக்குங்களா மேம்? அதில் பட்டாக்காக இல்லை வேலைக்காக கேட்டிருப்பாங்க, அந்த மாதிரி எதுனா நிறைய இருக்குது கிளாஸிஃபிகேஷன்ஸ்.
நான் கொடுக்குறேன் டீட்டெயில்ஸ்.
Okay okay.
ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம்.
ஆமாம், நாங்கள் ஒரு 13,000 ரேஷன் கார்டுக்கான அப்ளிகேஷன் பெறப்பட்டு அவையெல்லாம் விசாரிக்கப்பட்டு அதில் ஒரு 3,000 கார்டுகள் வரப்பெற்றது கொடுக்கவும் செஞ்சுருக்கிறோம். எஞ்சிய இதுவும் விரைவிலே பெற்று உடனடியாக கொடுக்க இருக்கிறோம்.
மேடம், இப்போ திருமணமாகி தனியாக இருக்கிறாங்க.
சேர்க்கை எவ்வளோ சேராமல் இருக்காங்க மாணவர்கள் கண்டறியப்பட்டிருக்கா?
அதாவது 12ஆம் வகுப்பு முடித்து உயர்கல்வியில் சேர வேண்டியவங்க நம்ம மாவட்டத்தில் வந்து 13,500 பேர். அதில் வந்து அதுக்குள்ள அந்த தேர்வு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதியவர்கள் தவிர ஒரு 3,000 பேரை தவிர மற்ற அனைவரும் உயர்கல்விக்கான அப்ளிகேஷன் ஏதாவது ஒரு காலேஜ்லேயோ போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 55-60% காலேஜ்லேயும் சேர்ந்துட்டாங்க. எஞ்சியவர்களும் தொடர்ந்து சேர்வதை நாங்கள் இப்போது கவுன்சிலிங்கில் இல்லை பிஎஸ்சி நர்சிங்காக நாங்கள் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இப்படி அவங்கள தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க அடுத்த பஞ்சாயத்தில் அருகில் உள்ள முகாமில் அவங்க நம்மளுடைய நோக்கம் வந்து முடிந்தவரை யாரும் அவங்களுடைய குறைகள் விடுபடாமல் இந்த 211 முகாம்களையும் பயன்படுத்தி வந்து அவங்க வந்து மனு செய்து கொள்ள வேண்டும்.
ஓகே. இல்லை, தவிர்க்க இயலாத காரணத்தினால அன்னைக்கு வர முடியல, கேம்ப் வந்து அந்த மாதிரி இல்லை.
இல்லை இல்லை, அதுக்காக நாங்கள் அதுக்காக வாங்காம நிராகரிக்க போறதில்லை. நீங்க அந்த பஞ்சாயத்து அப்படியெல்லாம் நாங்கள் முடிந்தவரை சொல்றோம்.
ஆ, இல்லை. ஓ, அது ஓகே.
மத்திய அரசு வாக்காளர்கள் சேர்ப்புல அந்த சரிபார்ப்புக்காக ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க முதல்ல. அது ஏதாவது வந்திருக்கா நமக்கு? குடியுரிமை சான்று கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அது நம்ம மாவட்டத்துக்கு வந்திருக்கா அந்த மாதிரி ஏதாவது?
இல்ல, தேர்தல் ஆணையத்திலேருந்து உரிய ஆர்டர்ஸ் எதுவும் வந்ததுன்னா வந்ததுன்னா நாங்கள் அது மாதிரி இப்போ ஒன்றும் இருக்கிற மாதிரி இல்லை.